அரசு பள்ளி மாணவிகளுக்கு நடந்த கொடூரம். அன்பில் மகேஷ் ஏரியாவில் அடுத்த அட்டூழியம், சிக்கிய அந்த சார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. போதை ஆசாமிகள் செய்யும் குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைக்கு விசாரணை நடந்து வரும் நிலையில் தற்போது தமிழகம் முழுவதும் பெண்கள் மாணவிகளின் அழுகுரல்கள் கேட்க துவங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலரை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற நபர் கைது செய்யப்பட்ட சம்பவமும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. போலீசுக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பெண்களுக்கு என்ன நிலைமையோ என பேச துவங்கிவிட்டார்கள். கோவையில் பதினேழு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை என லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த அதிர்ச்சியிலிருந்தே மீளாத தமிழகம் தற்போது மற்றுமொரு அதிர்ச்சியில் சிக்கியிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள ஓர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் அளிக்கப்பட்டதன் பேரில் அப்பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டப்பிரிவுகளின் கீழ் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர்தான் தஞ்சாவூரைச் சேர்ந்த பெருமாள் என்ற ஐம்பத்தி எட்டு வயது நபர். இவர் அந்த பள்ளியில் படித்து வரும் மாணவிகளிடம் பாலியல் ரீதியாக தவறாக நடந்து கொண்டதாக மாவட்ட குழந்தைகள் நல குழுமத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையை அடுத்து ஏழு மாணவிகளிடம் பாலியல் ரீதியான தொந்தரவு செய்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் வசந்தகுமார் அரிமளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் திங்கட்கிழமை புகார் அளித்தார். புகாரை தொடர்ந்து போக்சோ சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பெருமாளை செவ்வாய்க்கிழமை கைது செய்தனர். இந்த நிலையில் அன்பில் மகேஷை வெளுத்து வாங்கிவிட்டார் பாஜக மாநில தலைவர் Annamalai. அவர் இதுகுறித்து வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், புதுக்கோட்டை மாவட்டம் அரசு பள்ளியில் மாணவிகள் ஏழு பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். பள்ளிகளில் மாணவ மாணவியர் பாதுகாப்பை உறுதி செய்ய ஆலோசனை குழுக்கள் அமைப்பதாக சொல்லி மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டன. எந்த பள்ளிகளிலும் இந்த குழுக்கள் செயல்பாட்டில் இல்லை என்பதையே தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாவது எடுத்துக்காட்டுகிறது. குழந்தைகள் பாதுகாப்புக்கான தேசிய அவசர உதவி எண் ஆயிரத்து தொன்னூற்றி எட்டுக்கு அழைத்தால் மட்டுமே தற்போது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. பள்ளி செல்லும் நமது பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டது. இத்தனை தொடர் குற்றங்களுக்கு பிறகும் பள்ளி மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இனியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அமைச்சராக தொடர தகுதியோ தார்மீக உரிமையோ இல்லை. உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியிலிருந்து AnbilMaheshPoyyamozhi விலக வேண்டும். முதல்வர் உடனடியாக பள்ளிக்கல்வித்துறைக்கு திறமையான, குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்ட வேறு ஒருவரை அமைச்சராக நியமித்து பள்ளி குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் Annamalai கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.